பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் முக்சித்து, அதாவது இதனுடைய பொருள் நீதியாளன். அல்லாஹு தாலா நீதி நேர்மை தவறாமல் நடக்கக்கூடியவன். ஆகையால் அவனுடைய பெயரை புகழ்வோரும் நீதிக்காக போராடுபவரும் இதனை அதிகமாக ஓதி வரலாம். அதாவது நியாயமான தேவைகள் நிறைவேற வேண்டும் என ஒருவன் நினைத்தால் தன்னுடைய தொழிலில், தன்னுடைய முதலில், தன்னுடைய குழந்தைகளிடத்தில், தன்னுடைய வருமானத்தில் நீதி வேண்டும் என நினைத்தால் ஒருவன் இதனை 700 தடவை ஓதி அல்லாஹ்விடன் இறைஞ்சி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவனுடைய நியாயமான தேவைகள் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஷைத்தானுடைய ஊச்சாட்டம் நீங்க, அதாவது ஷைத்தான் ஷைத்தானுடைய தீங்கினால் அவதியுறுவோர் இதனை நாள்தோறும் ஓதி வந்தால் ஷைத்தானுடைய ஊச்சலாட்டம் அழிந்துவிடும். இதனை 300 தடவை ஓதி தண்ணீரில் ஊந்தி அருந்தி வந்தால் நலன் ஏற்படும். அதாவது ஷைத்தான் பற்றிய பயமோ சிந்தனையோ நமக்கு ஏற்படாது. அழும் குழந்தைகளுக்கும் இதனை நாம் அதிகமாக ஓதி வரலாம். அவ்வாறு செய்து ஓதி அந்த குழந்தைகளுக்கு தண்ணீர் அருந்த கொடுத்தால் அது அழுவதை நிறுத்திவிடும். நாட்டங்கள் நிறைவேறவும் அல் முக்சித் என்பதனை நாம் நியாயமான தேவைக்காக அல்லாஹ்விடம் ஓதி பிரார்த்தனை செய்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் அல்லாஹ் நடத்தி தருவான். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.